ஹலோ கைஸ், இப்போ ரொம்பவே ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிற Brownie என்னோடய sales recipe எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் என்னோடய சேல்ஸுக்கு பண்ணிகிட்ருக்கேன், அப்புறம் என்னென்ன சீக்ரெட் டிப்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படி பண்ணால் Brownie ஃப்ளாப் ஆகாமல் வரும், எல்லா டிப்ஸுமே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இதில் சில சில டிப்ஸும் வந்திருக்கு. அதே போல் நம்ம இன்றைக்கி கிவ்அவேவும் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். இவ்வளோ குறைஞ்ச சப்ஸ்கிரைபர்ஸோட யாருமே வந்து கிவ்அவே அனௌன்ஸ் பண்ணதில்லை. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நம் நம்ம சேனல் நேம் பார்த்திங்கன்னா Rakshuu my world. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்ம ப்ரௌனியோட ஹீரோ தாங்க. யாருன்னு பார்க்குறீங்களா? சாக்லேட்டு. நம்ம சாக்லேட் தான் எந்த அளவில் எடுத்துக்கணும், எப்படி மெல்ட் பண்ணணும், இது வந்து ஃபஸ்ட்டு டிப்பாக வச்சுக்கோங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்புமே நீங்கள் நோட் பண்ணி வச்சா மட்டும்தான் இந்த Brownie வந்து லாஸ்ட்டில் ஃப்ளாப் ஆகாமல் உங்களால் செய்ய முடியும். ஸோ நான் சொல்கிற ஒவ்வொரு அளவுகளுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சாக்லேட் வந்து கண்டிப்பான முறையில் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். நம்ம கிளைமேட்டை பொறுத்து சம்மரில் வந்து ஒன் ஹவர் முன்னாடி எடுத்து வச்சா கூட நல்லா மெல்ட் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். பட் ஆனால் கூலிங் கிளைமேட்டில் நீங்கள் அந்த கிளைமேட்டை பொறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது அந்த சாக்லேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ப்ரெஸ் ஆகணும், அந்த லெவலில் எடுத்துக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சாக்லேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயிலிங், டபுள் பாயிலிங் பண்ணுறது. நீங்கள் டைரெக்ட் பாயிலிங் கண்டிப்பாக நீங்கள் பண்ணவே கூடாது. ஒரு சில சாக்லேட் வந்து டபுள் பாயிலிங் பண்ணால் செட் ஆகும். ஒரு சில சாக்லேட்ஸுக்கு வந்து டைரெக்டாக வச்சிங்க அப்படின்னா கரிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் டபுள் பாயிலிங் தான் பண்ணணும். அந்த டபுள் பாயிலிங் பண்ணுறதுலையே எந்த டிக்ஸ் ட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ நான் காட்டியிருக்க மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வாட்டர் எந்த அளவுக்கு ஃபில் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வாட்டர் வந்து ரொம்ப அதிகமாக ஃபில் பண்ணாதீங்க, ஒரு கால் பங்கு தான் இருக்கணும். நீங்கள் வெக் மேலே மெல்ட் பண்ணுறதுக்காக வைக்கிற பவுல் வந்து கண்டிப்பாக வாட்டரில் டச் ஆகக்கூடாது. டச் ஆச்சு அப்படின்னா அந்த சாக்லேட் வந்து கரிஞ்சு போயிடும். இப்போ நான் வந்து பிளாஸ்டிக் பவுலில் வச்சுருக்கேன். ஃபுட் ஃபுட் கிரேடு தான். ஸோ நீங்கள் இதில் வச்சாலும் சரி, சில்வரில் வச்சாலும் சரி, அந்த உள்ளே பாயில் ஆகிற வாட்டர் வந்து இந்த சாக்லேட் பவுலில் வந்து படக்கூடாது. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த பவுல் நம்ம பாத்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ பாருங்கள், அந்த விசிபிளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் கால் பங்கை விட கம்மியாக தான் வந்து வாட்டர் வச்சுருக்கேன். அது என்ன இந்த பாயில் ஆகிற டைமில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே வந்து இந்த சாக்லேட் பவுலை வச்சுட்டு சிம்லேயே வச்சுட்டு விட்டுருங்க. அதை போட்டு நீங்கள் ஹையில் வச்சு வேகமாக வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. சிம்லேயே வச்சுட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அது வாட்டில் மெல்ட் ஆகிட்டு இருக்கும். மெல்ட் ஆகிட்டு இருக்கும்போது நீங்கள் செகண்ட் டிப் என்னென்னா, ப்ரா சாரி பட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் Brownie பண்ண போகிறீங்க அப்படின்னா என்னென்ன திங்ஸ் வேணும்னு மைண்டில் வச்சுட்டு எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வச்சுருங்க. பிஃபோர் டேவே கூட நீங்கள் எடுத்து வச்சிடலாம் சாக்லேட்ஸ் எல்லாம். பட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹார்ஸ் பிஃபோராகவே நீங்கள் எடுத்து மு வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பட்டரை வந்து எடுக்க வரணும். க்யூப் க்யூபாக வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மெல்டட் ஸ்டேஜில் இருக்கணும். இதோடைய அளவுகள் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நான் அப்படியே வீடியோவில் கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க, நான் சொல்கிறேன். அப்படியே இந்த வீடியோ வீடியோலேயே பார்த்தீங்கன்னா கிவ்அவே நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா அதில் என்ன ரூல்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை வந்து நீங்கள் கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த பவுலை எந்த டிஸ்டர்புமே பண்ணலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே எவ்வளோ மெல்ட் ஆகி கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஸ்பீடாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே இங்கே வந்து மெல்ட் ஆகி வந்துடும். நீங்கள் Brownie பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோராகவே நீங்கள் சாக்லேட்டை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணவே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளேம் எதுவுமே அதிகமாகவும் வைக்கலை. அதே டைம் பார்த்தீங்கன்னா வாட்டர் எதுவுமே நான் இன்க்ரீஸ் பண்ணவும் இல்லை. வாட்டர் வந்து பாயில் ஆகக்கூடாது. அதில் வர்ற அந்த வேஃபர் இருக்கு இல்லையா, வாட்டர் வேஃபர்ஸு, அது வந்து அப்படியே லைட்டாக தான் டச் ஆகணுமே தவிர வாட்டர் டச் ஆகக்கூடாது. அதுதான் மெயின். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அகைன் நான் வந்து ரிமைண்ட் பண்ணுறேன். Chocolate, butter, room temperature and bowl double boiling method. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா ஹீட் ஆயிடுச்சு, சாக்லேட் நல்லா ஹீட் ஆகி உங்களுக்கு மெல்ட் ஆகி கிடச்சிரும். அது மெல்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பவுலை எடுத்து கீழே வச்சுருங்க. கீழே வச்சுட்டு அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் பட்டருக்கு தனியாக போய் நீங்கள் வந்து நீங்கள் பவுலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த அடுப்பு ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கீழே ப பவுலை கீழே இறக்கி வச்சு நல்லா பட்டரை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் அந்த ஆஃப் பண்ண ஃப்ளேம் மேலே அப்படியே கொண்டு போய் இந்த மிக்சிங் பவுலை வந்து வச்சுருங்க. இந்த ஃபஸ்ட்டு டிப்பை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்பல்சரி உங்களுக்கு வந்து Brownie ஃப்ளாப் ஆகாது. சாக்லேட் மெல்ட் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கிவ்அவேயோட ரூல்ஸ் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ரூல் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் வந்து லைக் பண்ணியிருக்கணும், சப்ஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் ரூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒரு மூணு பேருக்காவது நீங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். நம்ம சேனலை மூணு பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். First rule like and subscribe. Second rule நம்ம சேனலை இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மெம்பர்ஸுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் என்னோடய நம்பருக்கு அனுப்பணும். தேர்ட் ரூல் என்ன அப்படின்னா நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வந்து சொல்கிறேன். அந்த ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு கிவ்அவேல வின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எது எது வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு மஸ்ட்டாக நிறைய எது வந்து மெஜாரிட்டியாக வருதோ அந்த ப்ராடக்ட்ஸை வந்து நான் கிவ் அவே வின்னர்ஸுக்கு கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா health mix, idli powder, curry leaves idli powder and brownies, முட்டை மிட்டாய், தம்மடை, தம் ரூட். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுலேருந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுற தேர்ட்டி மெம்பர்ஸ்லேருந்து நாங்கள் வந்து கிவ்அவே வின்னர்ஸை வந்து செலக்ட் பண்ண போகிறேன். இவ்வளோ குறைஞ்ச சப்ஸ்கிரைபர்ஸோட யாருமே கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது கிடையாது. ஸோ இது வந்து கிவ்அவேல நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லி விரும்புகிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அகெயின் வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் பேசிக்கிட்டே நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, சுகரும் ப்ரௌன் சுகரும் நான் வந்து ரெண்டையுமே ஆட் பண்ணி நான் வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டேன். அதுதான் இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாமே போயிடுச்சு. நான் உங்களுக்கு டெ டெஃபினேஷன் கொடுக்கல. செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பான முறையில் ஹாஃப் ப்ரௌன் சுகர், ஹாஃப் வந்து கிரானுலேட்டட் சுகர், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா டீக்கெல்லாம், அந்த மாதிரி sugar one ten grams one ten grams ரெண்டுமே வந்து சேர்ந்த மாதிரி one ten grams one ten gram two twenty grams வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு அந்த கிரிங்கிள் டாப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிரிங்கிள் டாப் வர்றதுக்கு மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா பவுடர் சுகர் தான். ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டையுமே போட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மைதாவையும் கொக்கோவையும் வந்து பார்த்திங்கன்னா அளந்து வச்சுருக்கேன். மைதா வந்து one thirty grams, cocoa powder twenty five grams. நான் இங்கே வந்து ஹெர்ஷீஸில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஹெல்த்தில் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நார்மலாக one K G three hundred two hundred கிடைக்கிற கொக்கோ பவுடர்ஸ் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஹெர்ஷீஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறது. ஸோ நீங்கள் அதுதான் ரியல் கொக்கோ, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வேன் ஹூட்னு அந்த மாதிரி எல்லாம் உங்களால் வந்து ரொம்ப அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கிற கொக்கோ பவுடர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் மைதாவையும் கொக்கோ பவுடரையும் ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்கு ஃபோர் எக்ஸ் எடுத்திருக்கேன். நான் ஏன் வந்து ஒவ்வொரு எக்கையும் தனித்தனியாக வந்து நான் போட்டேன் அப்படின்னா, இப்போ இருக்க ஹாட் கிளைமேட்டுக்கு வந்து கண்டிப்பான முறையில் எக்கு வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த எக்கு நான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம க ஷாப்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நான் வாஷ் பண்ணி வச்சுருவேன். இது வந்து உங்களுக்கு காமெடியாக தெரியலாம், பட் ஆனால் நீங்கள் ஒரு சில டைம் எக்ஸ் வாங்கும்போது பார்த்துருப்பீங்க, அந்த எக்கு மேலே என்ன ஒரு அலங்கோலமாக இருக்கும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதை பார்த்தாலே நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு ஒரு பவுலில் வாட்டர் மிக்ஸ் வாட்டர் ஊற்றி அதில் சால்ட்டு போட்டு அப்படியே எக்கை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் எடுத்திங்கனாலே சுற்றி இருக்க எல்லாமே ரிமூவ் ஆயிரும். நீங்கள் போட்டு தேய்ச்செல்லாம் கழுவணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதில் ஒரு எக்கு கெட்டு போயிருந்தாலுமே நம்மளுக்கு ஃபுல் எக்கு ஃப்ளாப் ஆயிரும். ஸோ ஒவ்வொரு எக்காக தனித்தனியாக உடச்சி ஊற்றி ஊற்றி அதை வந்து மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எக்கு ப்ளஸ் நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர் க்ரௌ ப்ரௌன் சுகர் அப்புறம் கொஞ்சம் சால்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் என்ஹான்ஸ் பண்ணும். அப்புறம் எக் ஸ்மெல்லும் கொஞ்சம் வராமல் இருக்கும். அப்புறம் ரெண்டையுமே நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. பீட்டர் இருந்தாலும் பீட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி நான் கொஞ்சம் சோம்பேறி, பீட்டர் எடுக்கணும், அதை பீட் பண்ணிவிட்டு மறுபடியும் வாஷ் பண்ணணுங்கிறதுக்காக விஸ்க்கு போட்டு நல்லா கை வலிக்க வலிக்க பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா பீட்டர் போட்டு பீட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஓவராக பீட் பண்ணிங்க அப்படின்னா கேக் மாதிரி வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் எக்கு இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அது மட்டும்தான். அப்புறம் அது மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, மைதா, கொக்கோ பவுடர், இந்த ரெண்டையுமே போட்டு நல்லா ஆட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். போட்டு அப்படியே ரப்படியே அடிக்காதீங்க, ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து வெனிலா எசன்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அந்த எக்கு எக்கு போட்டு அடிப்போம் இல்லையா, அந்த டைமே வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஊற்றிடுவாங்க. ஆனால் அந்த எக்கு வந்து அந்த வெனிலா எசன்ஸோட அந்த ஸ்மெல்லு ஃப்ளேவர் எல்லாத்தையுமே வந்து டவுன் பண்ணிடும். ஸோ நீங்கள் லாஸ்ட்டாக வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மில்க் ஆட் பண்ணவே கூடாது. அதே மாதிரி நான் பேக்கிங் சோடா போட்டேன், பேக்கிங் பவுடர் போட்டேன்னு எதுவுமே போட்டுறாதீங்க. நான் எவ்வளோ என்னோடய சேல்ஸுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவேனோ, எவ்வளோ குவாலிட்டியான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் கொடுப்பேனோ அது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சாக்லேட் சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மோர்தே பிராண்டுன்னு இருக்கும், அதை தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. அதில் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு நாளில் எடுத்து அடிச்சேன்னா உங்கள் தலை மண்டையே உடஞ்சிரும், அந்தளவுக்கு ஆகிடும். ஸோ மோர்தே பிராண்ட் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக போங்க. என்னால் ரொம்ப வேன் ஹூட்டன் அளவுக்கு வந்து என்னால் அஃபோர்ட் பண்ண முடியலை அப்படின்னா ஒரு டூ எம் பிராண்டாவது வாங்குங்க. கண்டிப்பாக அது ஓரளவுக்கு இருக்கும். அது நல்ல குவாலிட்டின்னு சொல்ல மாட்டேன், பட் ஆனால் மோர்தேயை கம்பேர் பண்ணும்போது டூ எம் பிராண்ட் வந்து ஓகேன்னு சொல்லலாம். இப்போ வந்து இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு ட்ரே ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த ட்ரே ரெடி எப்படி ரெடி பண்ணணும், நிறைய பேர் வந்து அந்த உள்ளே இருக்க அந்த பார்ச்மெண்ட் பேப்பர் எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு தெரியலை. இதில் இன்னொரு டிப்ஸுமே கொடுக்குறேன். பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து கிச்சனேட்டுன்னு ஒன்று இருக்கும், அது வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எக்கோ பேக்கும் யூஸ் பண்ணலாம், பட் ஆனால் இது அதை விட இந்த கிச்சனேட்டுங்கிறது ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்கும், அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும். நீங்கள் அதை ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இங்கே நான் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒன் கேஜி அளவிலான Brownie ரெடி பண்ணுறேன். ஸோ வந்து நைன் இன்ச் டின் வந்து ஸ்கொயர் டின் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே நீங்கள் வந்து ரெக்டாங்கிள் டின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அளவுகள் வந்து வேறு மாறுபடும். உங்களுக்கு அந்த அளவுகள் வேணால் கேளுங்க, நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். இப்போ பார்ச்மெண்ட் பேப்பர் போடுறதே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைப்ஸில் போடலாம். ஒன்று வந்து எப்போவுமே அளவு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா டின்னை வந்து பேக் சைடு திருப்பி வச்சு அதை அளவு எடுத்து ஸ்கொயர் டைப்பில் அந்த இடத்துல வந்து நம்ம பெண்ட் ஆகிற இடத்துல கட் பண்ணி அந்த கட் பண்ண பீஸை வந்து பேக் சைடில் விட்டு போடணும். அப்படி இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக இருக்குது, ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் பண்ணுறேன்ல இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிக்கோங்க. க்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கட்டுமே கொடுக்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த எண்டு மட்டும் லைட்டாக கட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போய் கரெக்டாக சீட் ஆகிக்கும். இது வந்து டூ டைப்ஸ் ஆஃப் நம்ம பார்ச்மெண்ட் பேப்பர் போடுறது.
அந்த எண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே பர்ஃபெக்டாக போய் உட்காந்துரும். இந்த பிராண்டு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ வரைக்கும் என்னோடய சேல்ஸுக்கு இந்த கிச்சனெட் பிராண்ட் பிராண்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பேட்டரை வந்து அந்த டின்னில் போர் பண்ணிக்கலாம். டின்னில் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நான் அதை வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணல பண்ணல பண்ணின அவனில் twenty five to thirty minutes வந்து நான் போத் ராட் ஆன் பண்ணி நான் பேக் பண்ண போகிறேன். இது வந்து அளவுகள் வந்து நீங்கள் நல்ல சின்ன டின்னாக யூஸ் பண்ணுறீங்க, நல்லா ஹைட் வருது அப்படின்னா கண்டிப்பாக thirty to thirty five minutes ஆகும். அந்த டின் பொறுத்து உங்களோட அளவுகள் வே ஒவ்வொன்றும் மாறுபடும். அப்புறம் பார்த்திங்கன்னா டேப் பண்ணாதீங்க. டேப் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அந்த ப்ரௌனி வந்து ஹார்டாக கிடச்சிரும். நீங்கள் வந்து அந்த நான் பண்ண மாதிரி ஒரு ஸ்க்யூவர் ஸ்க்யூவர் வச்சு அப்படியே நீங்கள் கரெக்ட் இது பண்ணி விடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் அந்த நம்மளோட கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெகுலராக ஆர்டர் கொடுத்துட்ருக்கிறதுனால நம்மளே சர்ப்ரைஸாக வந்து ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரிபிள் சாக்லேட் ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லா சாக்லேட் பீசஸ் பெருசு பெருசாக போட்டு நல்லா ஆட் பண்ணி கொடுத்துருந்தேன். இவங்க வந்து நம்ம ரெகுலர் கஸ்டமர், அவங்களையும் நம்ம கொஞ்சம் ஹாப்பி பண்ணணும் இல்லையா? ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக, ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது, இது சர்ப்ரைஸாக தான் அவங்க வந்து பார்க்க போகிறாங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா கிளாசிக் ப்ரௌனிஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நோ சாக்லேட் ப்ரௌனிஸ் இருக்குது. அந்த ரெசிபி வேணும்னா எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ரெசிபி நான் உங்களுக்கு போடுறேன். சாக்லேட்டே எனக்கு பிடிக்காது, ஆனால் ப்ரௌனிஸ் சாப்பிடணுங்கிறவங்களுக்கு அது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாக ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாக்லேட் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஓவர்லோடடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி அந்த கஸ்டமர்கிட்ட இன்டெரக்டாக கேட்டுட்டேன், உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து எந்த மாதிரி சாக்லேட் பிடிக்கும்னு. மில்கி பார்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒயிட் சாக்லேட் வந்து ஆஸ் it is கொஞ்சம் மில்கி பார் மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஒயிட் சாக்லேட் வந்து கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நான் எப்பவும் போல் பேக் பண்ணி எடுத்துட்டேன். எப்போ இந்த லாஸ்ட்டு டிப் என்னென்னா, ப்ரௌனிஸ் பேக் பண்ணிங்க அப்படின்னா உடனே டின்னை விட்டு வெளியே எடுக்கக்கூடாது. அது வந்து குறைஞ்சது ஒரு ஒன் ஹவராவது நல்லா கூல் டவுன் ஆயிடணும். கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் உடையாமல் வரும். இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணுற சேல்ஸ் ரெசிப்பியில் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லா டிப்ஸுமே நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டிப் வந்து உங்களுக்கு புரியலை, இல்லை இன்னொரு தடவை சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நான் இப்போ வெளியே எடுத்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறோம். கட் பண்ணுறதுலேயே கண்டிப்பாக ஒரு ட்ரிக்ஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம நார்மல் கேக் கட் பண்ணுற மாதிரி அப்படியே போட்டு கத்தி போட்டு கட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு அப்படியே டேப் பண்ணி டேப் பண்ணி எடுக்கும்போது மட்டும்தான் பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும். இந்த டைமில் நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா மனுக்குட்டின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அக்கா என்னோடய நேம் சொல்லுங்கக்கா, நான் வந்து திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன், என்னோடய நேம் சொல்லுங்கள், என் பேர் மனஸ்வினி, வீட்டில் வந்து மனுக்குட்டின்னு கூப்பிடுவாங்க, அதை சொல்லுங்கக்கா, ஸ்கூலில் எல்லோரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த டைமில் வந்து மனுக்குட்டிக்கு ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேன். ஹாய் மனுக்குட்டி.
அப்புறம் நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நம்ம ப்ரௌனிஸ் பண்ணி முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு நீட்டான கிளாத் எடுத்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ப்ரௌனிஸ் வந்து ஒரு ஃபோர் டேஸ் பக்கம் வந்து நம்ம வெளியவே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எப்போ கையில் வாங்குறீங்களோ அப்போவே நீங்கள் வந்து சாப்பிட பழகிக்கோங்க. கம்மியான அளவுக்கு ஆர்டர் போட்டு உடனே நீங்கள் அதை யூஸ் பண்ணி முடிச்சிருங்க. நம்ம ப்ரௌனிஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு, ஃபட்ஜியாக க்ரிங்கிள் டாப்போட ட்ரிபிள் சாக்லேட்டோடு வந்திருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you for வாட்சிங். இந்த ப்ரௌனிஸ் எல்லாம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா தேவநேகா கன்னியாகுமரியிலேருந்து. இவங்களும் ஒரு ஹோம் பேக்கர். கண்டிப்பாக நீங்கள் ஹோம் பேக்கர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.